குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, ஆடி மாதம் நடந்து கொண்டிருக்கிறது. சமயபுரத்தா எல்லாரும் நடைபாதை பயணமும் போய்கிட்டு இருக்காங்க. சமயபுரத்தை ஆடி மாதம் பிறந்துட்டாலே சமயபுரத்துக்கு நடைபாதை பயணம். நான் வந்து ஒரு 2 தடவை 3 தடவையோ 2 தடவையோ போயிருக்கேங்க ஃப்ரெண்ட்ஸ். சமயபுரம் மாரியம்மன் ஆயி மகமாயி சமயபுரத்தாயி மாரி மகமாயி சமயபுரத்தாயே. எல்லா இடத்துலையும் கம்பம் போட்டாங்க. கம்பம் போட்டாலே அம்மா ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. கம்பங்கிறது திருமணம், அதற்கு பிறகு தான் வைபவம். அடுத்த வர செவ்வாய்க்கிழமை தான் வந்து இது பண்ணுவாங்க பண்டிகை. உருளை தண்டை போடுவாங்க, பொங்கல் வைப்பாங்க. வீட்லேயே பொங்கல் வைக்கிறவங்க பொங்கல் வைப்பாங்க, அங்கே போய் பொங்கல் வைக்கிறவங்க வைப்பாங்க, சக்கரை பொங்கல் வைக்கிறவங்க வைப்பாங்க. ஒரு சிலர் என்னென்ன வழக்கமோ, ஒரு சிலர் கருவாடு கத்திரிக்காய் போடுவாங்க, ஒரு சிலர் வந்து இனிப்பு கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை, புளிப்பு கொழுக்கட்டை அதை செய்து வச்சு வீட்டில் செய்வாங்க. மொத்தத்துக்கு அம்மாவிற்கு மாவு தான் மெயின் இது. ஆயி மகமாயி சமயபுரத்தாளே சமயத்தில் காப்பவளாம் சமயபுரத்தாயே. அதே மாதிரி கூழ் பார்க்கறது, ஆரிய கூழ், கம்மங்கூழ், தயிர் சாதம். தயிர் சாதம் உப்பு இல்லாமல் சின்ன வெங்காயம் போட்டு வைப்பாங்க. அவ்வளோ ஒரு அழகான ஒரு ஆடி மாத திருநாள் வெள்ளிக்கிழமை. நாம் வந்து ராகுகால பூஜையும் பண்ணுவோம், அதையும் செய்யுங்க. சமயபுரத்தாளே சாம்பிராணி வாசகி சமயபுரத்து எல்லையை விட்டு யாரே வாரும் அம்மா மாயி மகமாயி சமயபுரத்தாயவளே. பயங்கர கூட்டமாக இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். மாரியம்மன் தாலாட்டு பாராயணம் பண்ணுங்க. நான் சொன்னது.
இன்றைக்கி தாமரை பூ இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், ரோஜா பூவும் மல்லிகைப்பூ கொஞ்சம் கிடச்சிது, அதையே இது பண்ணி வச்சுருக்கேன். சமயபுரத்தாலே சாம்பிராணி வாசகி, சமயபுரத்து எல்லையை விட்டு தாயார் வாரும் அம்மா மாயி மகமாயி சமயபுரத்தாயவளே. சமயபுரத்தாளே சாம்பிராணி வாசகியே, சமயபுரத்து எல்லையை விட்டு தாயாரே ரொம்ப மாமாயி மகமாயி. எவ்வளவு அழகாக வீட்டிருக்கும் அன்னை சமயபுரம் தாயவள். ஆடி மாதம் முழுவதுமே நமக்கு வந்து அம்மனுக்குரியது தான். நம்ம வந்து வீடு கிரக பிரவேசம் அது இதுன்னு நம்ம செய்யக்கூடாது, செய்ய மாட்டாங்க. பொண்ணு மாப்பிள்ளையவே இது பிரித்து வைப்பாங்க. ஆடி 18 கத்தி கழுவுறதுன்னு சொல்லி செய்துட்டு தான் அதற்கு பிறகு தான் ஏதாவது ஒரு இது செய்வாங்க. அதனால் நீங்கள் குளிர்ச்சியான ஆகாரங்கள் எடுத்துக்கோங்க. நீர் காய்கறிகள், சுரைக்காய், முட்டைக்கோசு, முள்ளங்கி, இந்த மாதிரியான உணவு வகைகள், இளநீர், அப்புறம் நுங்கு, குளிர்ச்சியான ஆகாரங்கள் நீங்கள் எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. சமயபுரத்தாலே சாம்பிராணி சகியே சமயபுரத்து. இன்றைக்கி வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி வந்து ஒரு துள்ளு மாவு இடித்து கொடுப்பாங்க குழந்தைகளுக்கு வேண்டி. உங்களால் என்ன முடியுதோ அதை செய்யுங்க. காலையில் எழுந்தவுடன் அம்மாவை பார்த்தாய் விட்டது. ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு கையில் செல்லை பிடிச்சிக்கிட்டு என்னால் எதையும் எடுத்து படிக்க முடியல. ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் மேலே நாளைக்கு மாத பிறப்பு, அழகான ஜூலை மாதத்திற்கு நாம் விடை கொடுத்து ஆகஸ்ட் மாதத்தை வரவேற்கின்றோம். வெள்ளிக்கிழமை எப்பொழுதும் எல்லாரும் வாங்குறது அரிசி, பருப்பு, கல்லுப்பு, பூ, மஞ்சள், இதை நீங்கள் வாங்கணும். அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கிறதையே வச்சு சாமி முன்னாடி வச்சு படைங்க. மாத பிறப்பு வெள்ளிக்கிழமையே பிறக்கிறதுனால நமக்கு ரொம்ப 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 சிறப்பான ஒன்று.
ஜூலை முடிந்து ஆகஸ்டை நாம் வரவேற்கின்றோம். தமிழ் மாத பிறப்பாக இருந்தாலும் சரி, ஆங்கில மாத பிறப்பாக இருந்தாலும் சரி, நாம் அழகாக வரவேற்போம். அதனால் நமக்கு மாத பிறப்பிலேயே அம்மன் இது வருது. அதே மாதிரி நம்ம ராகுகால பூஜை 10:30 to 12 ஞாயிற்றுக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் செய்வோம். அதையும் நீங்கள் இது பண்ணுங்கள். அபிஷேகத்துக்கு நீர் எடுத்து கொடுங்க. தண்ணியை எடுத்து கொடுத்து அம்மாவை குளிர வைக்கிறது அவ்வளோ ஒரு சிறப்புங்க ஃப்ரெண்ட். அதை நீங்கள் தண்ணி ஒரு குடம் கொண்டு போய் நீங்கள் கோவிலில் ஊற்றிட்டு வந்தாலும் ரொம்ப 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 சிறப்பான ஒன்று. நீங்கள்லாம் என்ன பண்ணுவீங்க, என்ன வழக்கங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். கால் நடக்க முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். முட்டிக்கால் வந்து அடிபட்டுருச்சா என்னன்னு தெரில. ஒரு முட்டி ரொம்ப வலிச்சுக்கிட்டு நடக்கவே முடியல. ஆனாலும் போய் கோயிலுக்கு போயிட்டு சாமியை பார்த்துட்டு தான் வந்தேன். நீங்கள்லாம் என்ன செய்வீங்க, என்ன பண்ணுவீங்க? எல்லாருமே அலகு குத்துவாங்க, பூங்கரகம் எடுப்பாங்க, அக்னி சட்டி எடுப்பாங்க, சுவாமிக்கு எல்லாமே பண்ணுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்கங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். வந்து எல்லாத்தையும் சப்போர்ட் பண்ணுங்கள். NS விலாக்ஸையும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. நடராஜர் சிவகாமி தாயார் ஆன்மீக இயக்கத்தின் சார்பாக இன்றைக்கு வந்து நான் என்ன கொடுக்குறேன்னா, ஆவாரம் பூ நல்லா உணர்த்தி அதை காய வச்சு நாம் அரைச்சி அதை முகத்துக்கு தடவும் பொழுது அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும், ஒழுமையாக நல்லா இதாக இருக்கும். அதை நீங்கள் செய்யுங்க. ஒன்று திரிபலா சூரணம் நமக்கு வந்து அதையும் சர்க்கரை நோய் இருக்கவங்க சாப்பிடுங்க. கோதுமை ரவை, கோதுமை தோசை, கோதுமை சப்பாத்தி, பூரி, இந்த மாதிரி கோதுமையினால் ஆன பண்டங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இது சமயபுரத்து எல்லையை விட்டு சாராரே. அதுதான் நம்ம தூதுவளை ரசம், முடக்கட்டான் கீரை, கண்ணுக்கு வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி இலை, பொன்னாங்கண்ணி கீரை. பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்டோம்னா கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதே மாதிரி வெள்ளரிக்காய், இப்போல்லாம் நீங்கள் வெள்ளரிக்காய் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது, குளிர்ச்சியாக.
நம்முடைய உணவு பழக்க வழக்கம், தண்ணி அதிகமாக குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ குடித்து யூரின் போதோ அந்த அளவுக்கு கிருமி வந்து வெளியேறிடுதுன்னு அர்த்தம். தண்ணி தான் மெயின். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி.